இன்னைக்கு தேனி மாவட்டம் கம்பத்துல புதுப்பட்டின்ற இடத்துல மகாகாளி ராஜகுருஜியை பார்க்கலான்னு வந்திருக்கேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இவ்வளோ சிலைகள் வச்சிருக்கீங்க, வித்தியாசமான சாமிகளா இருக்காங்க. பொதுவா கோயில் மாதிரி பிரம்மாண்டமான இடத்துல தான் இப்படி வச்சிருப்பாங்க. இல்ல சாமிகள் இருக்கு அப்படின்னாலே அந்த இடம் பார்க்க கோயில் மாதிரி இருக்கும். இங்க கோயில் மாதிரி இருக்கு, ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு சின்ன வீடு போல சிம்பிளான ஒரு இடத்துல வச்சிருக்கேன். அது ரொம்ப சின்ன சின்ன சிலைகளா வச்சிருக்கீங்க. இந்த சிலைகளுக்குள்ளேயும் சக்திகள் இருக்கும், அந்தந்த சாமிகளுக்கான சக்திகள் இருக்கும் அப்படின்னு எதுவும் இருக்கா?
இங்கே இருக்கிற எல்லா சிலையிலையுமே தச்சுருவாக உயிர் பெற்று உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து விருப்பத்தோடு விருப்பப்பட்டு நம்மளோட பக்திக்காக விருப்பப்பட்டு விருப்பத்தோடு வந்து நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றி நம்ம என்ன நம்ம ஒரு விஷயம் கேட்குறோமோ அந்த காரியத்தை வந்து செய்து சிம்பிளாக வந்து செய்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம எந்த தெய்வத்து மேலே பக்தி செலுத்துகிறோமோ அவங்க வந்து எங்கே உட்காரணும், இப்போ நான் எங்கே இருக்கணும் அந்த இடத்துல வந்து உட்காரணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த இடத்துல இந்த சிலைகள் எல்லாத்துலேயுமே வந்து தச்சுருவாக உயிர் பெற்று உட்காந்துருக்காங்க.
ஓகே சாமி, அவங்க என்னென்ன சாமிகள் இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிருங்களேன். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன சிலைகளா இருக்கு, அது வந்து என்னென்ன சாமிகள் இருக்காங்கன்னு சொல்லி.
முத முத நான் வந்து வச்சு வழிபட்ட தெய்வம் வந்து வீரபாண்டி கௌமாரி, தேனி மாவட்டம் வீரபாண்டி கௌமாரி.
வீரபாண்டி கௌமாரி.
கௌமாரி ஊர் அந்த ஆமாம், இந்த அம்மா இருக்காங்க.
வீரபாண்டிங்கிறது ஊரு, அந்த ஊர்ல இருக்கிற சாமி. ஓகே
இந்த தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு தெய்வம், கோடிக்கணக்கான மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம், கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற அந்த அம்மா.
ஓகே ஓகே
அந்த அம்மாவை வழிபட்டு நான் வரும்போது இந்த அம்மா வந்து எனக்கு ஒரு அனுகிரகங்கள் கொடுத்து சில பூஜைகள், சில வேண்டுதல்கள், இந்த மாதிரி விஷயத்துங்கள்லாம் வச்சு நான் கேட்கும்போது சில வேண்டுதல்களை நிறைவேற்றி நம்ம கூட வந்து நல்ல ஒரு பக்தியமாக சோசியலிசமாக நம்மகிட்ட வந்து கொஞ்சம் செஞ்சாங்க.
ஓகே.
நான் கேட்குறதுக்கெல்லாம் நல்ல ஒரு இது கொடுத்தாங்க. அப்படியே அந்த அம்மாவை பின்தொடர்ந்து நான் பழகி வரும்போது செய்யும்போது அந்த அம்மா வந்து ஒவ்வொரு விஷயத்துகளை வந்து இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி செய்யுன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு அவங்க என் கூடயே வந்து உட்காந்துட்டாங்க. இன்றைக்கும் அவங்க என் கூட பேசுகிறதா நான் நம்புகிறேன்.
அந்த விஷயத்த நீங்க முதல்ல எப்படி உணர்ந்தீங்க? இது வந்து நம்ம கிட்ட பேசுறது அம்மா தான், அம்மா தான் நம்ம கிட்ட பேசுறாங்கன்ற விஷயத்த எப்படி உணர்ந்தீங்க?
அதாவது சொற்பனத்தில் வந்து அந்த அம்மாவை வந்து நான் எப்பயுமே வணங்குவேன். சில வந்து நம்ம எப்பயுமே அந்த அம்மா மேலே வந்து ரொம்ப பக்தியாக இருப்பேன் நான். அப்போ வந்து நல்லா நான் பக்தியாக இருக்கும்போது நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம படுத்திருந்தோம்னா நாடு நம்ம வீட்டுகளில் வந்து விளக்கு எப்பயுமே போட்டுருவோம். இப்போ படுத்திருக்கும்போது இந்த மாரின்ற பேர் வச்சவங்க உருவத்தில் வந்து என்னை இனியும் மேல் மேல் கொண்டு பூஜித்து வணங்கு, நல்லா சிறப்பாக கொண்டு வா, நல்லா ஒரு சிலை வடிவத்துகளை வச்சு பூஜித்து பண்ணு, 4 பேருக்கு நீ ஒரு விபூதி கொடு, 4 பேருக்கு நல்லதை செய், இந்த மாதிரி விஷயத்துகளை வந்து அந்த அம்மா என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் வந்து அதை செயல்முறையாகவே செய்ய வச்சுட்டாங்க அந்த அம்மா.
சரிங்க. இப்போ வந்து மாரி அப்படிங்கிற பேர்ல வந்து உங்களுக்கு உணர்த்துவாங்க, இல்ல அந்த மாதிரியான பேர் வச்ச நபர்களால உணர்த்துவாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
இதை குறிப்பிட்டு நீங்க கௌமாரி தான் அப்படின்னு எப்படி எடுத்து சொல்லுவீங்க?
அந்த அம்மா ஆலயத்தவே என் கண்ணில் காமிச்சிட்டாங்க.
ஓ, அதாவது இந்த வீரபாண்டியில உள்ள கௌமாரி கோவிலவே காட்டிக்கிறாங்க.
ஆமாம், ஆலயத்தவே கண்ணு காமிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து கன்னீஸ்வரரும் அந்த அம்மா வழிபட்ட அவர் தான் கன்னீஸ்வரர்.
ஓகே.
அவரும் அம்மா கௌமாரி வந்து ரொம்ப சிறப்பு அங்கே.
ஓகே.
அப்போ அந்த வந்து கௌமாரியை வழிபட்டுட்டு கன்னீஸ்வரரை போய் வழிபட்டுட்டு பழையபடி வந்து கௌமாரியை பார்க்கும்போது நினச்ச காரியங்கள் நிறைவேறும்.
ம்.
நான் எப்பயுமே ரெண்டு பேரையுமே வணங்குவேன்.
ம்.
அப்போ அம்மாவை வணங்கும் போது தான் அம்மா வந்து நமக்கு இதை போல் காட்சிகளை கொடுத்து இந்த மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில வடிவமாக வச்சு வர்றவங்களுக்கு இந்த மாதிரி பெண்ணு சோழி பிரசனங்கள் பாரு, திருநீர் கொடு, பக்தியார் இந்த மாதிரி பெண்ணுன்னு சொல்லி அவங்க வந்து காட்சி கொடுத்தது உண்டு. கொடுத்துட்டு தான் அதுக்கு பிறகுமா கன்னீஸ்வரரை வந்து வாங்கி வச்சு ஒரு லிங்கமாக வாங்கி வச்சு நீ வழிபட்டு வா.
கன்னீஸ்வரர் அப்படின்னா?
கன்னீஸ்வரர்னா அம்மா வழிபட்ட ஈசன், ஈசன் அங்கே இருக்காங்க, ஈஸ்வரர் இருக்கார்.
ஆ.
அவரை வந்து அம்மா வழிபட்டு வந்தது காலங்காலமாக அதில் ஒரு சிறப்பு இருக்குது.
சரி சரி.
அந்த அம்மா வந்து அவரை நீ வழிபட்டு வாக்கு பெற்று 48 நாள் மண்டலம் பூஜித்து இந்த காரியத்துகளை நீ நிறைவேற்றி செஞ்சு வா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கொடுத்த உத்தரவு. இப்போ அதன் பேரில் வந்து நாங்கள் பூஜித்து வரும்போது இப்போ முத முத வந்து இந்த இருக்காங்கல்ல இந்த பரமேஸ்வரன் இந்த லிங்கம் அம்மாவின் உத்தரவில் இவங்க தான் வர்றாங்க.
ஓகே.
மொதல் அம்மா வர்றாங்க, ரெண்டாவது அவங்க வர்றாங்க. அதுக்கு பிறகுமா தான் எல்லா தெய்வமும் என்ன கொண்டு வந்து நீ வை, என்ன இப்படி பண்ணு, இப்படி செய்ய அப்படின்னு. இது எல்லாமே ஒவ்வொரு ஆலயத்துகளிலிருந்து அவங்களா விருப்பப்பட்டு நமக்கு வந்து ஒரு காட்சி கொடுத்து வந்து உட்கார்ந்து அருள் பாலிக்கிறாங்க.
இப்போ அம்மா வந்து கௌமாரி அம்மா வந்து உங்களோட கனவுல வந்து இந்த மாதிரி எடுத்து பூஜை பண்றதெல்லாம் சொன்னதா நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
மத்த சாமிகள் எல்லாமே அதே போலதான் உங்ககிட்ட வந்து பேசுனாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு முருகன் கோயிலுக்குள்ள வேல் 3.25 வருஷம் அவரோட கையில் இருந்த வேல் 3.25 வருஷம். அந்த வேல் என் கைக்கு வந்திருக்கு அப்படின்னா சொன்னால் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு சிறப்பான விஷயம்லாம் நடந்திருக்கு. அவர் கூப்பிட்டு டேட்டு வச்சு டைம் வச்சு அந்த டயத்தில் அந்த வேல் உனக்கு நினச்ச காரியமெல்லாம் ஜெயமாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மேலே நான் பக்தி செலுத்துகிறேன். இப்போ பரமேஸ்வரன் அப்படின்னா சக்தி அப்படின்னா அவங்க குடும்பத்தவே நான் வழிபாடு செய்கிறேன்.
ம்.
பரமேஸ்வரனோட குடும்பத்தவே வழிபாடு செய்கிறேன். பரமேஸ்வரன், பராசக்தி, காளி, மாரி, விநாயகர் பெருமான், முருகன் அவங்களோட குடும்பத்தவே நான் வழிபாடு பண்ணுறேன். இது இங்கன்னு மட்டும் இல்லை, நான் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே அங்கே நான் வச்சுருக்கேன். அவங்க குடும்பத்தவே வச்சு நான் பூஜிக்கிறேன். அவங்க வந்து நான் என் கூடயே இருக்காங்கன்றதை என்னால் உணர முடியும். அந்த உணர்ற தன்மை அவங்க கொடுத்துருக்காங்க.
இப்போ எல்லாருமே உங்க கூட இருக்கிறதா உணர்றதா சொல்றீங்க.
ம்
இப்போ கௌமாரின்னு எடுத்துக்கிட்டா வீரபாண்டியில வந்து ஆலயம் இருக்கிறதா சொல்றீங்க.
ம்
அங்க வந்து அந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க.
கண்டிப்பாக.
நீங்க அவங்களோட சிலையை இங்க வைக்கும் போது இவங்க சிலையா இருப்பாங்களா? அதே ஆற்றல் இங்கேயும் இருக்குமா?
அதே ஆற்றல் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம வணங்குறோம், செய்கிறோம், பண்ணுறோம் அப்படின்னா அதே ஆற்றல் இங்கே இருக்கும். அந்த அளவுக்கு உகுரமெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்ய முடியாது. அது ஒரு கோவில் ஸ்தானம் பண்ணும்போது பல ரூபங்கள் எடுக்கிறது அந்த அம்மா. அதில் ஒரு பகுதி இங்கே வந்து உட்காந்து அருள் பண்ணி நம்மளோட பாசத்துக்கு நம்மளோட பக்திக்காக அதில் ஒரு பகுதி வந்து இப்போ நம்ம கும்பாபிஷேகம்லாம் நடத்துகிறோம் இல்லையா, ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு தனிப்பெரும் இல்லை, அதுபோல் வந்து உட்காந்து அருள் பாலிக்கிறாங்க.
முன்னாடி நீங்க எதுவும் பெருசா கோயிலுக்குன்னு எந்த விஷயமும் ஸ்பெஷலா பண்ணாம நீங்க உங்களோட பக்தியால மட்டுமே அம்மா உங்ககிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக பக்தியால் மட்டும்தான்.
எல்லாருமே பக்தியால போய் அம்மா கிட்ட கேட்க தானே செய்யறாங்க. இப்போ
அந்த மாதிரி இல்லைங்கம்மா. இப்போ வந்து நீங்கள் பக்தியாக இருந்தால் எத்தனை நாளைக்கு ஒரு மனிதன் வந்து விரதம் இருக்கலாம்? ஒரு உதாரணத்துக்கு
அதிகபட்சம் அந்த மண்டலம் 48 நாள் சொல்லுவாங்க.
48 நாளுமே ஒரே நிலையில் இருக்கிறவங்க கிடையாது, கம்மி தான்.
இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள்கள்ல கம்மி தான்.
இப்போ நான் வந்து 3 48 4 48ன்னு சொல்லி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்களே கதின்று நின்று நம்ம வந்து ஒரு வரம் கேட்டு நிற்கும் போது அதை கண்டிப்பான முறையில் அவங்க கொடுத்துருவாங்க. அது எப்படின்னா, ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து கேட்குறத வந்து வாங்கி கொடுக்குறது மாதிரி தான். திரும்ப திரும்ப எனக்கு அது வேணும் வேணும் வேணும்னு கேட்கும்போது அதை கொடுத்துருவாங்க.
ம்.
நம்மளோட பக்தியும் நம்மளோட நேர்மையும் இருந்தால் எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்மளை தேடி வரும். அது என்னோட நம்பிக்கை.
அப்போ நீங்க அந்த மாதிரி இருந்ததுனால நீங்க என்கிட்ட இருக்கணும், என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா அம்மா கிட்ட?
கண்டிப்பாக. அதாவது வந்து அந்த அம்மா அருள் பாலிச்சிட்டாங்க. பாலிச்சு என்னை வணங்கி வந்து வர்றவங்களுக்கு விதி கொடுன்ட்டாங்க. சரி, விபூதி கொடுக்குறோம். வர்றவங்களோட பிரச்சனையை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? வர்றவங்களோட பிரச்சனையை கேட்பாங்களா, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அப்போ அதுக்கு அம்மா வந்து ஒரு வழி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீ மீண்டும் 48 நாள் பூஜித்து அப்பா கன்னீஸ்வரன் என்னையும் பூஜித்து சோழி பிரசனம் பார்க்குறதுக்காக பூஜித்து நீ அதை கேட்டு வா, உனக்கு நான் நல்ல முறைக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி பூஜைக்கு ஆரம்பித்து 13வது நாள்லேயே பால் சோவியை கண்ணில் காமிச்சு உனக்கு உண்டான வழிமுறையும் செய்கிறாங்க. இப்போ வரைக்கும் நம்மளுக்குன்றது வந்து இந்த வழியில் யாரும் இந்த இடத்துக்கு நம்ம போகலை, செய்யலை. இன்றைக்கி நம்ம கரெக்டாக சோழியை கையில் எடுத்துட்டோம்னா வர்றவங்களோட பிரச்சனையை துல்லியமாக வந்து அந்த இதிலே நம்ம சொல்லிடுவோம், கரெக்டாக இருக்கும். அந்த அம்மாவே இறங்கி அதை சொல்லுவாங்க.
அது அம்மா மாதிரி லிங்கேஸ்வரரா?
ஆமாம் இல்லைங்க, கன்னீஸ்வரர்.
கன்னீஸ்வரர். அவருக்கு என்ன ஸ்பெஷல்? அவர் எப்படி வந்தாரு?
அவர் வந்து முன்னொரு காலத்துகளில் வந்து அம்மா அந்த இடத்துல வச்சு அப்பாவை வழிபட்டு வந்ததாக ஒரு சிறப்பு இருக்குங்க. அங்கே வந்து ஒரு அம்மா வந்து அவரை ஒரு லிங்க வடிவமாக வச்சு வழிபட்டு வந்ததாக, ஒரு அரக்கன் வந்து அந்த அம்மாவை கொண்டு போகிறதா ஏதோ ஒரு அருகம்புல் எடுத்து எரிஞ்சு அந்த அரக்கன் இறந்ததாக அந்த இடத்துல அம்மா வந்து சத்தியாக குடிகொண்டதாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த அம்மா மேலே இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே அந்த அம்மா மேலே எனக்கு ரொம்ப ஒரு நாட்டம். மற்ற எந்த ஒரு துன்பம்னாலும் ஒரு சந்தோஷம்னாலும் எந்த ஒரு கவலைனாலும் ஆத்தா கௌமாரின்னு தான் சொல்லுவேன். அந்த அம்மாவை தான் வேண்டுவேன். ஒரு சிறிய படத்தை வச்சு கூட கண்ணீர் விட்ட நாள் எவ்வளோ இருக்குது. மற்றவங்கள யாரையும் நம்ம அந்த இது இல்லை, அந்த நேர்மை அந்த நம்பிக்கை அந்த அம்மாவே. ஆனால் இது வரைக்கும் எனக்கு கைவிடலை. எனக்கு வந்து ஒரு விஷயமா சொல்லணும் அப்படின்னா, என் குடும்பத்துக்கு வந்து இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணம், இன்றைக்கி ஒரு வீட்டில் சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு மனிதனாக நல்லா ஒரு வாழ்கிறதுக்கு காரணம் எல்லாமே அந்த அம்மா கொடுத்தது தான். வீரபாண்டி கௌமாரி கொடுத்தது தான்.
அப்போ அம்மா வந்ததுனாலதான் கன்னீஸ்வரருமே இங்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விநாயகர் கொண்டு வர்றதுக்கான காரணம்?
அவங்களோட குடும்பம், அவரோட ஈசனோட குடும்பம் இருக்குது அப்படின்னா, அவர் லிங்கத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம்னா நம்ம ஆரம்பத்திலிருந்தே அவங்க குடும்பத்தவே வச்சு வழிபாடு செய்துட்டு வரேன்.
ம்.
அப்போ அவர் நம்ம என்ன வச்சு ஒருத்தர் ஒரு லிங்கம் நம்ம வைக்கிறோம்னா அதுக்கு தகுந்தாற்போல் விநாயகர் முருகர் எப்படியாவது ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் இங்கே வந்துடுவாங்க.
ம்.
வச்சு அவங்கள பூஜிக்கின்ற அந்த ஒரு மது வந்துடும்.
அப்போ ஈசனோட டோட்டல் ஃபேமிலி இங்க இருக்கு அப்படின்னு.
ஃபேமிலி குடும்பத்தை வச்சு
அப்போ அவங்கவங்களுக்குன்னு தனித்தனி சக்திகள் இருக்குல்ல, இது எல்லாமே ஒரே இடத்துல வைக்கும்போது
கண்டிப்பாக ஒரே இடத்துலனா இவங்க எல்லாமே சைவம்.
ம்.
சைவம். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அசைவத்துள்ள தெய்வம் இப்போ காளி ஈசனை வச்சுருக்கோம்னா அது தனித்தனியாக நம்ம பண்ண முடியாது. இப்போ இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாமே வந்து சைவ முறையில் மாறிடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு அவல் கடலை பொரி, ஒரு நல்ல நாள்களுக்கு வந்து அமாவாசை பௌர்ணமியில் வந்து ஒரு சாம்பார் சாப்பாடு இதுகள் வச்சு பண்ணும்போது அதை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. காளி வழிபாடுன்றது வேறு, இது சைவ வழிபாடுன்றது இவங்களோட வேறு. அதுதான் அவங்களோட குடும்பமாக வந்து விட மாறி
2 அவங்க வந்து சைவ வழிபாடுன்னு சொல்றீங்க. அதே இடத்துல தான் மண்டவோடு மாலையெல்லாம் போட்டு காளியையும் வச்சிருக்கீங்க. அப்போ அவங்களுக்கு சைவம் போது இவங்களுக்கு வந்து அசைவ படையல்களும் இருக்கணும் தானே?
கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அசைவ படையல் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சு தான் கொடுக்கணும். இந்த இடத்துல வச்சு நம்ம கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
இந்த இடத்துல வந்து முருகன் எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே ரொம்ப உக்ரமான ஆற்றல் பட்ட தெய்வங்க. இந்த இடத்துல வந்து அசைவ வழிபாட்டில் வந்து கொண்டு வந்து இவங்களை வைக்க முடியாது.
ம். ம்.
இப்போ சைவ வழிபாடு இவங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அதை மாற்றி இன்னொரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு அசைவ வழிபாடுகள் பண்ணணும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பண்ணணும்.
ஒரே இடத்துல தான் பண்ணுவீங்க.
ஒரே இடத்துலனா அம்மா வந்து இடத்த மாற்றிடும், ஒரே நேரத்தில் பண்ண மாட்டாங்க.
ஆனா ஒரே நேரத்துல பண்ண மாட்டீங்க. ம்.
ஒரே நேரத்தில் பண்ணுறோம். மாந்திரீக வழிகளில் வந்து அம்மாவை அழைச்சி நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
இப்போ மாந்திரீக வழின்றது வந்து அம்மாவை அழைக்கிறோம். மற்ற நேரம் வந்து அம்மாவை வந்து நம்ம இது பண்ணுறதில்ல.
ம்.
அந்த அம்மாவுக்கு என்ன பூஜை கொடுக்கணுமோ கொடுத்து சமர்ப்போம். மாந்திரீக வழிபாடு இந்த பயந்தது, ஒரு மாதிரி அரட்டி, இந்த மாதிரி இது ஓமளிப்பு, செய்வன கோளாறு, பில்லி சூனி, இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு வரும்போது அது சாதாரணமாக வந்து இந்த ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே அந்த வினைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது அம்மா வந்து இங்கனையே வச்சு நாங்கள் அதை சரி பண்ணி விட்டுருவோம், பிரச்சனையை முடிச்சு விட்ருவோம்.
ம்.
ரொம்ப முத்திருச்சு ஒரு மாதிரியாக இருக்குன்னும் போது அம்மாவே உத்தரவு கொடுக்கும், மயானத்தில் போய் பண்ணி தான் அதை சரி பண்ணணும் அப்படின்னு. இப்போ மயானத்தில் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வந்து அம்மாவுக்கு கொடுக்கும்போது அது 100 பேருக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் அப்படின்றதுக்குள்ளே சரியாயிரும். வந்தவங்க எத்தனையோ பேர் ஜெயமாக இருக்காங்க, சரியாக இருக்குது.
இப்போ மயானத்துல போய் நீங்க அம்மாக்கு தேவைப்படுற பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு, அதே நீங்க தான் அசைவத்துக்கும் பூஜைகள் பண்றீங்க. இது ரெண்டுக்கும் எதுவும்?
அது மாற்றம் கிடையாது. இப்போ வந்து இவங்களோட வழிபாடு என்பது வந்து நம்ம சோழி போட்டு குறி சொல்கிறோம், வணங்குறோம், செய்கிறோம், அவங்க அருள் பாலிக்கிறாங்க, அவ்வளோதான். மாந்திரிகம்னும் போது டோட்டலாக மாறிடுதில்லை. அதை தான் சொல்கிறோம்ல, அம்மா வந்து கீழே வந்துடுவாங்க.
ம்.
இந்த பூஜைகள் நம்ம செய்யும்போது பண்ணும்போது அம்மா மேலே இருக்க மாட்டாங்க, கீழே கொண்டு வந்துடுவோம்.
சரி சரி.
கீழே கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு தனிப்பட்டு வேலைகள் பண்ணுவோம். அதே மாதிரி இதில் வச்சு ஒரு துணி வச்சு மறைச்சிருவோம்.
காளிக்கு பூஜை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து துணி போட்டு மறைச்சிடுறதா சொல்றீங்க.
மறைச்சிட்டு தான் அதுக்கு பிறகு காவு கொடுத்து தான் இந்த இடத்துல வச்சு தான் பண்ணுவோம். காவு கொடுத்து அவங்களுக்கு உண்டான படையல்கள் வச்சு செஞ்சு பண்ணி அந்த அனுகிரகத்தை வந்து மக்களுக்கு பெற்று கொடுக்குறோம்.
அப்ப இந்த இடத்துல 2 விதத்துல பூஜைகள் நடத்திட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த 2 தெய்வத்தை வச்சு மேட்ச் பண்ணணும்னா, அதை மேட்ச் பண்ணி அதை வழிபாட்டு கொண்டு வர்றதுன்னா அதுக்கு தகுந்த ஆற்றல் நம்ம உடம்புல இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா பண்ண முடியாது. ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நம்மளை வீழ்த்திடும். ஏன்னா இது போல் கஷ்டத்தை நான் நிறையா பார்த்துருக்கேன். எப்படின்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு அசைவ படையல் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அசைவ படையல் கொடுக்கும்போதே என்னை தூக்கம், அந்த ஹீட்டு, அந்த சக்தியானது அந்த படையல் எடுக்கும்போது அந்த இரத்தக்காவை நம்ம கொடுக்கும்போது உடம்பு வந்து அந்த அளவுக்கு பயங்கர ஹீட் ஆகும். ஹீட் ஆகி அந்த அம்மா அவ்வளோ உக்குரத்தை வந்து நம்ம உடம்புல செலுத்தும். அது ஒரு விதமான அந்த சக்தி வந்து நான் பெறுறதாக உணர்றேன். அதோடு அந்த சக்தியோடு போய் மற்றவங்களுக்கு அந்த ஒரு நம்ம வழிபாடுகளை செய்யும்போது அது விருத்தியாகுது, சரியாகுது, காலியாகுது. அதே இது இதை வந்து நீங்கள் வச்சு பண்ண முடியாது, இதை மயானத்தில் தான் நீ வச்சு பண்ணணும், மயானத்தில் வச்சு செய்ய அப்படின்னும் போது அவங்களுக்கு இது இங்கே வச்சு நம்ம பூஜை பண்ணி செஞ்சாலும் அது சரியாகாது அப்படின்னா அந்த நபரை மயானத்துக்கு கொண்டு போய் வச்சு பண்ணு அப்படின்னும் போது அங்கே வச்சு பண்ணும்போது அது சுத்தமாக கிளியர் ஆயிரும், தெளிவாயிரும்.
எல்லா நபர்களும் மயானத்துக்கு பயம் இல்லாம வந்துருவாங்களா?
அதாவது வர்ற நபர்கள் வந்து சில பேர் வந்து நான் வர்றேன் அப்படிம்பாங்க, சில பேர் வந்து நீங்கள் பண்ணிருங்க அப்படின்றவாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அதாவது இன்றைக்கி நான் பூஜை பண்ண போகிறேன், அந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியும், உங்களுக்கு நைட்டே தெரிஞ்சிடும், அதை வச்சு நீங்கள் காலையில் எங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கள் அப்படின்னா அப்போ அவங்க காலையில் கூப்பிடுவாங்க. அந்த பூஜை முடிச்சிட்டோம்னா காலையில் கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஐயா எங்களுக்கு வந்து பைரவர் வீட்டை சுற்றி ஊழையிட்டுட்டே இருந்தார், பள்ளி வந்து அக்னி மூலையில் சவனம் அடிச்சு, கன்னி மூலையில் சவனம் அடிச்சிச்சு, ஒரு சின்ன குழந்தை ஒரு 4 குழந்தைங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்க, ஒரு 2 நபர்கள் வந்து வீட்டில் இருந்து அடித்து விரட்டுற மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு சொன்ன பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லுவேன். இப்போ அடித்து அவங்க ஓடிட்டாங்கன்னா உங்களோட பிரச்சனை விட்டு விட்டு விட்டுருச்சு, நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதுபோல் இன்றைக்கி பரவாயில்லைங்கய்யா நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம்.
அப்போ வந்து உங்ககிட்ட பிரச்சனையை சொன்னவங்களுக்காக நீங்க போய் மயானத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் அங்கே காட்டிடும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக காட்டும், கண்டிப்பாக காட்டும். அதை அவங்ககிட்ட நம்ம முன்னக்கூடியே சொல்லிடுவோம். இன்றைக்கி வந்து நான் பூஜை இன்றைக்கி இரவில் நான் பண்ணுறேன் அப்படின்னா நான் அவங்ககிட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரி நான் மயானத்தில் பூஜை பண்ண போகிறேன், உங்களுக்கு சொற்பனத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுச்சுன்னா அதை எங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு சொல்லணும், நீங்கள் வந்து சொல்லாமல் விட்டுறக்கூடாது, இல்லை நான் கூப்பிடலைனாலும் நீங்கள் என்னை கூப்பிட்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி அவங்க கூப்பிட்டு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ஐயா எங்களுக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ பள்ளி சவனம் அடிக்குது அப்படின்னா அவங்க பிரச்சனை முடிஞ்சு, எந்த வழியிலனாலும் கண்டிப்பாக அவங்க பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
இப்போ நீங்க பூஜை பண்ணிட்டு இருந்த டைம்ல அவங்களுக்கு எதுவுமே அங்கே சிம்டம்ஸ் தோணாமலா இருந்திருக்கா?
அப்படி இன்ன வரைக்கும் நடந்ததில்லை.
இருந்தது இல்ல.
அதாவது ஒரு நபர்களுக்கு வந்து நான் சொல்லிவிட்டேன், அந்த வீடோட கண்டிஷன் அந்த மாதிரி இருந்ததுனால நீங்கள் வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து தலைவாசலில் வச்சுருங்க, பைரவர் வந்து அந்த தண்ணியை குடிப்பார், அப்போ உங்கள் பிரச்சனை முடிஞ்சிடும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு அந்த வீடோட கண்டிஷன் அந்த அவங்களோட இதுக்காக பண்ணி நான் சொன்னேன்.
ம்.
அதே போல் எடுத்து வச்சுருந்தாங்க. 11:14 கரெக்டாக நைட்டில் வந்து அவங்க ஒரு விளக்கு ஒன்று வெளியே போடணும். அந்த டைமில் வந்து அந்த 11:14 வந்து அந்த பைரவர் வந்து அந்த தண்ணியை வந்து சாப்பிட்ருக்காங்க. அப்படியே அந்த நிமிஷமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் மயானத்தில் இருக்கேன்.
ம்.
சாப்பிட்டு அந்த வீட்டை சுற்றிட்டு அவங்க ஊழையிட்டுட்டு போயிருக்காங்க. அன்னையிலேருந்தே அவங்க வீட்டுக்குள்ளே இருந்த அந்த ஒரு மாதிரியான ஒரு வைப்ரேஷன் சவுண்டு எதுவுமே இல்லை, டோட்டலாக காலி நின்றுச்சு.
ம்.
அது போல் காரியம் நடந்திருக்கு. இன்னொரு ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உக்கிரமான விஷயத்தில் என்கிட்ட வர்றாங்க. வீட்டுக்குள்ளே படுக்க முடியல, குழந்தைகளை வச்சுட்டு அரண்டு எடுத்து படுக்க வேலைக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டம்னு. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த நபருக்கு வந்து ஒரு 9:45 இருக்கும் நான் பூஜை பண்ணுறேன். 2 மாதத்துக்கு முன்னே காணா போன பைரவர் வீட்டில் வந்து உழையிட்டதுக்காக அந்த அம்மா அவங்க காலையில் சொல்கிறாங்க, ஐயா வீட்டுக்கு வந்துருச்சுங்கய்யா திரும்பி பைரவர் அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் நைட்டில் வந்து வீட்டில் தூங்க முடியல, அந்த அளவுக்கு உழையிட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னு. இப்போ பைரவர் வந்து துன்பத்தை தீர்க்கக்கூடியவர், கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவர்.
ஓ!
இப்போ கால பைரவர் வந்து நம்ம வைக்கிற படையில் இங்கே எடுத்த உடனே அங்கே சிம்டம்ஸ் காமிக்கும்.
ம்.
இப்போ அதுதான் இப்போ காளி உத்தரவு கொடுத்துறாங்க, பரமேஸ்வரன் உத்தரவு கொடுத்துறாங்க. பூஜையை கொடுக்க வரைக்கும் பைரவர் வந்து அதை சுற்றி உட்காந்துட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த அவங்க வந்து இந்த நான் உருவத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்த படையல் வச்சு செஞ்சு நம்ம பூஜையை முடிச்சுட்டு வெளியே வந்ததுமே இவங்க போய் அதை சாப்பிடுவாங்க. அது என்ன வழியில் அவங்க சாப்பிட்றாங்களோ அதே போல் சிம்டம்ஸ் அங்கே காமிக்கும்.
ம்.
அந்த மாதிரி தோற்றம்லாம் வந்திருக்கு. 3 மாதத்துக்கு முத காணா போன, 4 மாதத்துக்கு முத காணா போன அந்த பைரவர் வீடு தேடி வந்து அவங்க வீட்டிலே வந்து உழையிட்டதுக்காகவும், வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கிட்டு போகாமல் இருந்ததாகவும், ஒரே நாள் இரவில் இந்த மாதிரி நடந்துச்சு. எங்களோட அந்த வீட்டுக்குள்ளே இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சு, நல்லா இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து.
மயானத்துல போய் நீங்க பூஜை பண்றது வந்து ராத்திரி பகல்னு கணக்கில்லாம பண்ணுவீங்களா? இல்ல இந்த நேரத்துல தான் பண்ணணும் அப்படின்னு கணக்குல?
இல்லைங்கம்மா, அது கணக்கு இருக்குது. அப்புறம் பகலில் வந்து பண்ண முடியாது.
சரி.
இப்போ நீங்கள் உச்சி வேலையில் பண்ணுறீங்க அப்படின்னா, மதியம் உச்சி வேலையில் பண்ணுறீங்கன்னா விளக்கு போடலாம், ஆனால் பலி கொடுக்கக்கூடாது. பலி அப்படியே நீங்கள் உச்சி வேலையில் பலி கொடுக்குறீங்கன்னாலும் அது அவ்வளவு சிறப்பாக அமையாது. ஏன்னா ராத்திரியில் வந்து அவங்க அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆற்றல் கொண்டு நிற்பாங்க. இப்போ நைட்டு டைம்னும் போது ஊர் அடங்கும் போது அவங்க வெளியேறுற நேரம், அவங்க வந்து அந்த அருள் பாலிக்கிற டைமில் வந்து ஒரு சில டைமில் நம்ம அந்த பூஜைகளை கொடுக்கும்போது அதை அவங்க ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க.